சிங்காரம் பண்ணிக்கிட்டு மயிலாட வந்தாரா மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா
மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி அதான பார்த்து அசந்து போய் நின்னாயா, அதான பார்த்து அசந்து போய் நின்னாயா, சிங்காரி கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா. லா, லா, லா.
டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
பூண்டு பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை. டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை. டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு எப்படா நீ பார்த்தா முண்டை மலை
கர்த்தம் கர்த்தம் டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை அனைவரும் கொஞ்சம் ஏத்துனேன்.
கர்த்தம் கர்த்தம் டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
ஏய் கருத்த பூண்டு எப்படா பார்த்தா? ஏய் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு.
ஏய் ஏய் இருமா, இங்கே இங்கே சும்மா
ஏய் நீ மொழி இருந்தோயா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை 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 பூண்டு. ஏய் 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 ஏய்
வியாபாரத்தை பார்த்து நான் வியாபாரத்தை மாத்திட்டேன் லூசு.
ஏய் உன் நீ தான் லூசு பயலே.
இங்கே என் வியாபாரத்தை நீ பார்க்க விடு.
ஏன் யாவது நீ பார்க்க முடியாது? யார் யாவது உண்மைதான்.
நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்ப பார்ப்போம்னு வந்தேன்.
ஏன் பாப்பா பாப்பா நானும் இங்கதான் வந்தேன்.
ஏன் வியாபாரம் டீ வியாபாரம்
ஏன் வியாபாரம் பூண்டு வியாபாரம்.
ஒண்ணு என்னைய பார்க்க விடு.
மோன என்னைய பார்க்க விடு, நீ ஒண்ணு பார்த்து கிழிக்க வேணாம். போக மாட்டேங்கிட்டு யார் வியாபாரம்? கொஞ்சம் அறிவு இருக்கா உனக்கு? சூடு சொல்ல மானங்கிட்ட முட்டை பலே சோத்துக்கு சோப்பில் சுண்ணாம்பு திங்கிற மானங்கிட்ட முட்டா மூதி ஆடுறா மகனே.
என்ன டான்சார் எப்படி முடியாடாவ? பொம்பளைனா பொம்பளை மாதிரி பேசுமா?
ஏ அப்படித்தான் பேசுவேன்.
இந்த வியாபாரியை அனுசரிச்சுக்க.
யாரு மகனே உனக்கு மரியாதை கொடுக்கணும் எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
அப்படித்தான் அப்படித்தான் பேச எனக்கு நீ சட்டம் போடாத.
சட்டம் சவுடால் எல்லாம் போடுவேன்.
டீ காபி வடை சம்சம்
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு பூண்டு பூண்டு.
நம்மளை பாராட்டி காசு கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுல கறி குழம்பா வைக்க.
ஏ உங்க வீட்டுல ரசத்தை வைக்க இது என்னது இது?
ஏன்டா இன்னும் சின்ன புள்ள புத்தி போகலடா அவங்களுக்கு. இந்தாங்கடா ஆளுக்கு ஐம்பது எடுத்துக்குங்க. இது வந்து இசை குழுதான் வச்சுக்கிறேன்னு.
ஓ அன்பளிப்பு கொடுத்தவங்க ஏன் பாப்பா நீ பார்க்க விடு, என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
அம்மா என் முறப்ப நீங்க பார்க்க விடுங்க. எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத. சரி போனா போகுது.
சரி போனா போது நானும் ஆம்பளை பிள்ளையாச்சுன்னு பாக்குறேன்.
நம்ம வியாபாரம் நம்ம வியாபாரம் என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு
யாரு போயா நீ பேச போற? அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொர்ணம் இருக்கா? மேல இருக்கா?
புலக்கா விழுதா தெரிஞ்சு சூடு இருக்கா மயிர் இருக்கான்னு ஒண்ணு என்னைய பார்க்க விடு.
என்ன போல நீ பார்க்க விடு. நீ ஒண்ணு பார்த்து அப்படியே பொழந்த
சும்மா உனக்கு உனக்கு உனக்கு
பேசு. ஆம்பளை தானே பேசுடா.
சோமியா குடிக்கு, சோமியா குடிக்கு, சாண்டா குடிக்கு,
முட்டை பல. ஏய் என்ன பேசு பேசு பேசுடா.
அப்புறம் பேச முடியும். அப்புறம் வாய் வாயினா
ஏண்டா முட்டை பல பேசுடா பேசு.
டீ காபி
ஆ வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு வெள்ளை பூண்டு.
எல்லாம் இங்கிட்டு வா. என்ன வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கா?
ஏன் அவத்த நீ தான்.
சரிம்மா, நான் வியாபாரிக்குள்ள வியாபாரி அனுசரிச்சு போறாளு.
ஏன்? சரி,
சரி, நீங்களும் வியாபாரி ஆயிட்டீங்க, நானும் வியாபாரி ஆயிட்டேன்.
ஆமாங்க. சரி,
நான் பல தொழில் பார்க்கிறாள்.
என்ன தொழிலு?
நம்மகிட்ட டீ காபி கடை சம்சே.
முட்டை போண்டா கேள்விப்பட்டிருக்கேன்.
அம்மா அம்மா கடையில பாருங்க, இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல விற்கிறாங்க டீ காபி வடை சம்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
அது என்ன முட்டை போண்டா? ஆ
டீ
அதெல்லாம் சரி, முட்டை போண்டா சொல்லு பாப்போம்.
அம்மா அவசரத்துல, அம்மா அவசரத்துல பஸ் எடுக்க போயில இப்படியா சொல்லுவாங்க, டீ காபி வடை அப்படின்னா அவங்க வண்டி எடுத்து ஊருக்கு போயிடுவாங்க.
சரி, எப்படி சொல்லுவாங்க?
டீ காபி வடை சம்சா
ஏய் முட்டை போண்டாயா?
நீ சொல்ல புட்டு புட்டு கத்தப்பட்டு
வெள்ளை பூண்டு. ஏய் வெள்ளை பூண்டு,
என்னதான் இருந்தாலும் டீ சாப்பிட்டாத்தே உங்களுக்கு தூக்கம் போகும்.
பூண்டு வச்சாதான் ரசம் மணக்கும்.
யாரு சொன்னது?
இல்லைன்னா வெறும் ரசத்தை வச்சு மொண்டு குடிப்பியா?
ஓம்ட்டு பூண்டை தின்னு விட்டு குசை போட்டு நாடகத்தை கெடுத்து போடுவாங்க.
பூண்டு இல்லாத ஏதாவது குழம்பு இருக்கா?
அம்மா என்ன அப்படி நீங்க குழம்பு வைப்பீங்க?
எல்லா குழம்புலையும் பூண்டு போடுவாங்க. எல்லா குழம்பும் வைப்போம்.
ஆ ஆ நீங்க சமைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
நாங்க சமைப்போம். நீங்க சமைப்பியலா?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வச்சாங்கன்னா ஊரே மணக்கும்.
எப்படி?
பக்கத்து வீட்டுல கேட்பாங்க, அடியே காளியம்மா கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு. அது சொல்லும், இஞ்சி அதை போட்டு இஞ்சி அரைச்சு மிளகா அரைச்சு மொத்தமா அரைச்சு ஊத்தி தலையில ஊத்துறி, குழம்பு தலையில ஊத்துறி, ஊரு குழம்பே மணக்கும்.
யார் தலையில?
அப்ப வச்சா.
ஆ
இப்ப பொண்டாட்டி குழம்பு வச்சா புருஷன் திருப்பூர் கிளம்பிடுறேன்.
ஏய்
டீ காபி வட சம்சம்.
ஏய் என்னது?
அவன் வியாபாரி, நம்ம வியாபாரி, நம்ம கம்பெனில சேர்ந்துருக்கேன்.
ஓ, உங்க கூட சேர்ந்தவரா? சரி சரி.
அம்மா என்னட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
என்ன என்கிட்ட நீ மூல பிரச்சனை பண்ணாத. யார் முன்னாடி ஓ முட்டு முன்னையும் தெரியாத, ஓ முட்டு பின்னையும் தெரியல.
நான் பொம்பளை
நீ வாடு உன் இஷ்டத்துக்கு வர.
அம்மா, நீங்க இருங்க. பின்னால தெரியலன்னு கூட சொல்லுங்க, முன்னால நல்லா தெரியும்.
ஆ உனக்கு பின்னாடியும் நல்லா தெரியுது. எனக்கு விட உனக்கு பெருசாலடா இருக்கு.
ஆனா அத உனக்குலாம் என்னத்த சொல்,
என்னத்த சொல்ல, நான்லாம் இருக்கிறத வச்சு பொழைக்கிறேன்.
யாரு உனக்குலாம் குண்டி பெருசாச்சுன்னா உலகத்தை வித்து
உனக்கு பொழக்க தெரியலையே. ஏய் குடி குண்டி பெருசா இருந்தா குடும்பத்துக்கு ஆகாது மூதேவி.
யார் யார் சொன்னா? அது ஆம்பளைக்கு இருந்தா ஆகாது, இல்ல பொம்பளைக்கு இருந்தா ஆகாது.
பொம்பளைக்கு தான் சொல்றேன். பொம்பளைக்கு குண்டி பெருசா இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன், குடும்பத்துக்கு ஆகாதுன்னு பாவ.
வாங்க, நீங்க உங்க பொழப்ப நீங்க பாருங்க.
சரி, அப்ப நீ கிளம்பு.
எனக்கிட்ட நீங்க பிரச்சனை கிளம்பு.
அப்ப நீ கிளம்புடா முட்டை, கிளம்புடா மூதேவி, போடா. நான் முட்டை பல மாலை போட்டுக்க, ஐயப்பன் உங்களுக்கு மாலை போட்டுக்க, பேசக்கூடாது பார்த்துட்டு இருக்கேன். போ, சாமிக்கு சாமி பேசிக்கலாம் போ, போடா.
நீ கேளு கேளு கேளு. நீ போடான்னு சொல்லு, கேன பையன் முட்டா பையன் என்ன வேணாலும் கேளு. நீ
ஏங்க ஆம்பளை வெக்கமான சூடு சொரண அச்சம் மனம் ஞான பயிர்ப்பு.
அதெல்லாம் பைப்புலாம் உள்வாங்கி.
ஏ பயிர்ப்பு கேட்கல மூதேவி.
நீ என்ன வேணாலும் என்னை திட்டு, நான் திருப்பியே பேச மாட்டேன்.
ஏங்க
பேசாம இருக்கேன்னா ஏன் எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு மனுஷன் சம்பாரிச்சு என்ன இருக்கு, ஒரு மசுரும் இல்லை.
ஏன் ஏ எந்த ஏடிஎம் மிஷினுக்கு?
பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு ஜேசிபி வாங்கினேன்.
சரி,
சரி, ஜேசிபி வாங்கி மண்ணு தோண்டியா பொழைச்சுக்கிறோம்.
ஆமா, சரி.
இப்படி தூக்குனது இதே ரூட்ல.
ஏய் எந்த ரூட்லயா?
ஏமா ஒண்ணு எப்ப போ.
சரி, அதுதான் போனா போன்னு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சீட்டாடு வேணும் வாங்கினேன்.
சரி. ஆ
நாடகத்துல சம்பாதிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரும்.
சரி.
வண்டி கியர் போட்டு டிரைவர் போட்டு இதே ரூட்ல.
இந்த ரோட்ல போனா எத்தனை அந்த ரூட்ல போவோம்?
நம்ம நீ ஏமா கோபப்படுற? சரி, அதுதான் போனா போய் இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னால எருதுகட்டு மாடு வாங்கணும். ஒரு ஒரு கொம்பு தண்டி அவுத்து விட்டது இதே. அடுத்த மாசம் தாண்டி கார்த்தி எப்பவே இருக்கிற
ஏ கார்த்திகை நாய்க்கு உந்த நாளு.
இன்னும் ஒரு மாசம்.
நம்ம ரெண்டு பேரும் என்ன நாயா?
அப்ப நான் நம்ம நாய்மா நீ இருக்கிற பார்த்தா நாய் வந்திருக்குன்னு நினைச்ச போடா.
என்ன நீங்க வாட்டுக்கு உங்க என்னது?
நீ இந்த பிள்ளைக்கு என்ன
அப்பா
என் மக
அப்பா முகரே பாரு.
என்ன தொண்டது?
மக மாமா உட்காருங்க.
கேரு கேரு. எனக்கு அப்பா, உனக்கு எப்படி மாமா?
அம்மா ஏமா நீ வந்து அவர் வந்து உங்க அப்பா, நீங்க வந்து என் லவ்வர் இல்லையா?
ஆமா. ஏ உன் லவ்வர்னு யாரு சொன்னது?
நான் தான். ஏமா ஆமா இவரு இது உங்க அப்பா, என் மாமா.
ஊர் ஊருக்கு இதை ஒண்ணு சொல்லி விட்டாரு. ஆமா. ஆ
மாமா மகன் என்ன குழந்தையா இல்லையா?
மாமா மக
குழந்தையா இல்லையா?
உன் முகரையில பாரு, முகரையில. கதையின் முறைப்படி உனக்கு ஆடவும் பாச பேசவும் மட்டும்தான் என்னை போட்டது.
ஆ
உனக்கு பொண்டாட்டியாகவும் வப்பாட்டியாகவும் உன் லவ்வராகவும் என்னை போடல.
ஆ ஏமா அப்புறம் கதையின் முறை பண்ண அப்புறம் மூணு மணி வர என்ன பொண்டாட்டி தானே?
பொண்டாட்டி பொண்டாட்டிங்க, அது எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை இந்த பொண்டாட்டி.
சரி, ஐ ஆம் செட்டப்.
ஏ செட்டப்பா? ஏ எருமா.
இப்பதான் சத்தம் ஓ ஓன்னு வருது.
ஏய் யாரு யாருக்கு?
ஏய் ஏய் அப்பா என்னடா ஏமா அவர் பேச்சுக்கு சொன்னேன்.
அட இருந்து இருங்கப்பா. யாரு யாருக்கு செட்டப்பு? உனக்கு நான் செட்டப்னா இவங்க ஏன் துள்றாங்க?
யார் அது ஆறுமா மணி இந்த நேரம் ஒரு மணிக்கு செட்டப்பு கிளம்புன நேரம்.
என்ன ஆர்வம்? என்ன கிளப்பணும்?
அம்மா ஆம்பளை எல்லாம் இந்த ஒரு மணிக்கு தான் ஆள் தெம்பா இருப்பேன்.
என்ன தெம்பா இருப்பேன்?
இந்த இது இப்பதான் இது காங்கிரீட் போட தயாராகிறது.
என்ன காங்கிரீட்டு?
என்ன காங்கிரீட்?
எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அம்மா கல்யாணம் ஆகல என்ன அண்ணா?
ஆ
எனக்கு தான் கல்யாணம் ஆகல. ஆனா சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை இருக்கா?
ஏய் ஆமாங்க. ஏய் கல்யாணமே ஆகல, எப்படி அப்படிலாம் இருக்கா?
இப்ப மாத்திட்டாங்க.
என்னது?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால குழந்தை இருந்தா தான் கல்யாணம்.
சரி நீங்க என்ன முடிவுல இருக்கீங்க?
நான் ஒரு யோசனை பண்ணிட்டேன். இப்பெல்லாம் நான் பொண்ணு வாத்தலாம் நம்ம போயெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பு இல்ல.
கண்ணு குட்டி மாடுமா வாங்கலாம் பிளான் பண்ணிட்டேன். அது எந்த செலவும் இல்லை.
ஏய் ஆக மொத்தம் இப்ப என்ன நீ சொல்ல வர?
அம்மா கண்ணுக்குட்டி மாடு வாங்கணும்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னது?
உங்களை நாங்க கல்யாணம் பண்ணி, ஆமா நீங்களா நம்ம குரூப் தாண்டா உங்களோட
நீங்க தானே நம்ம கம்பெனி.
நாம நாசமாத்த போறேன் கால்.
சேர்ந்துருக்க என்ன என்ன கதியாக போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே போயிருச்சு. நீங்க நம்ம குரூப் தான். ஏன் நான் கண்ணுக்குட்டி மாடை பிடிக்கணும்னு சொல்ல தெரியுமா?
ஏன்
பேரை மாத்தி சொல்லுவானுங்க, தினேஷ்னு சொல்லலாம். நான் ஏன் கண்ணுக்குட்டி மாடா பிடிக்கணும்னு தெரியுமா?
ஏன்?
நம்ம கல்யாணம் பண்ணி அதை மாசமாக்கி அப்புறம் மூணாவது மாசம் செக்கப்பு, அஞ்சாம் மாசம் செக்கப்பு, ஏழாம் மாசம் செக்கப்பு, அப்புறம் மாசம் ஆயிரம் நம்மளை திட்டுவாங்க, பொலியாது மாடு மாதிரி இருக்கா, ஒரு மயிருக்கும் இல்லை, ஒரு உழவு கூட ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, நாலாம் மாசம் செக்கப், ஏழாம் மாசம் செக்கப்,
நம்ம கண்ணுக்குட்டி மாடு மாதிரி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் நான் பிளான் பண்ணிட்டேன்.
என்னன்னு?
அப்புறம் ஸ்கேன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லுவேன்.
சரி, ஆ
நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் கேனை தூக்கிட்டே தெரிய வேண்டியது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏ என்ன பிரச்சனை இல்லைங்கிற? உங்களை கல்யாணம் பண்ணதே ஒரு பிரச்சனை.
யாரு எங்களை?
பெண்கள்.
ஐயோ,
ஏ ஓ வாயை மட்டும் தயவு செய்து அப்படி வைக்காத.
எங்களை நாங்க நாங்க வந்து உங்களை கல்யாணம் பண்ணா உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
எங்களுக்கு பிரச்சனையே நீங்க தான்.
யாரு நீ பிரச்சனை
ஏ என்ன தொங்குது உனக்கு இப்படித்தானே?
இந்த அப்புறம் மைக்குன்னா தொங்கத்தான் செய்யும், தொங்குறதுக்கு தான் மைக்கு.
ஏ மூதேவி, இது எப்படி நிக்குது பாத்தியா?
ஏய், இந்த நேரம் டைட்டில் வைக்காம இருக்கு. யாரும் அசிங்கம் ஆட்டோ ஒரு மைக் சட்டை, இது ஆட்டோ வரணும், நோட்டோ வரணும்.
ஏ இது எப்படி நிக்குது பாத்தியா?
உனக்கு நிக்கியா ஏன் மட்டும் எப்ப பார்த்தாலும் என்னை அசிங்கப்படுத்துது.
வாம்ட்டு தான் தொங்குது.
பொம்பளை லேடிஸ் டைட்டு வச்சு தாண்டா அந்த கதியா இருக்கு. வேணாம், மொத்தமா அவிஞ்சிச்சாக நீ கரெக்ட் பண்ணலாம். ஏண்டா எதுக்கு எதுக்கு கோடாரி தைலம் தேய்க்கணும்? நடக்கலையா? கை வலிக்கு தாண்டா தேய்ப்பேன், குஞ்சு வலிக்கு தேய்க்க.
எதுல கொண்டு கோடாரி தெரியும்? ஏ எரும மாடு அதுல தேய்ச்சனா வெந்து போயிரும்.
எப்படியா கொண்ட விஷயம் கை தட்டுங்கடா.
நான்
உங்களை நீங்க வந்து எங்களை தாலி கட்டினா உங்களுக்கு பிரச்சனை என்ன?
பிரச்சனை தான்.
அப்படி பிரச்சனை நான் கேட்கிறேன். உங்களை நாங்க
ஏங்க நாங்க செய்ய வேண்டிய வேலை எல்லாம் நீங்க செய்வீங்களா?
என்ன நாங்க செய்யணும்?
நாங்க வீட்டுல வீடு கூட்டுவோம், வாச கூட்டுவோம், வீடு தொடப்போம், பாத்திரம் விளக்குவோம், துணி துவைப்போம், சமைப்போம், பிள்ளைய பாத்துக்குவோம்.
ஆ சரி, பெரிய ஆ அடியே அடியே ஆட்டி ஆ
பத்து மாசம் சுமந்து புள்ள பெப்போம்.
ஆமா, பெரிய உலக அதிசயம்.
உன்னால முடியுமா?
பாத்திரம் கழுவுவான், தண்ணி ஊத்துவான், துணி துவைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
துணி துவைப்போம்,
நீங்க விளக்குமாறு வச்சு கூட்டுவீங்க.
ஆமா, வீடு தொடப்போம்.
அப்புறம் என்ன எனக்கு நீங்க தூடு திறப்பிய
ம் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாச தெளிப்போம், கோலம் போடுவோம்.
வாசல் தெளிக்க மாட்டேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசல்ல தெளிச்சு விட்டுனா மூத்திரம் பெஞ்சிட்டு வருவேன். அது அப்ப எந்திரிச்சு
பெண்கள் பத்து மாசம் சுமந்து புள்ள வைப்போம்.
ஏ என்னம்மா எதுக்காட்டாலும் பத்து மாசம் வந்து புள்ள வந்தேன் மயில புடுங்கணும்.
உன்னால முடியுமா?
நாங்க பத்து மாசம் எவ்வளவு சிரமப்பட்டோம்.
என்ன சிரமப்படுறீங்க?
எங்களுக்கு சனி ஞாயிறு லீவ் விட்டுறாங்க. நாங்க படுற பாடு எங்களுக்கு தெரியும்.
என்ன பாடு?
என் மயன்ட்ட போய் அந்த கடையில போய் சருப்பு வாங்கிட்டு வராங்கிறேன். நான் கடைக்கு போக மாட்டேன், வீட்டுல தான் இருப்போம்ங்கிறேன்.
சரி, படத்துக்கு எங்க போக?
படத்துக்கு போனானா ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து காரைக்குடி போனாங்கிறேன்.
என்ன சொல்ற?
போம்பிட்டு செல்லுதான் பார்ப்போம்.
நீ ஏத்தி வச்சிருக்கல,
சரி புள்ள போய் ஏதாவது விருந்தாளி வரப்படா பால் பாக்கெட் வாங்க அனுப்பி விட்டுட்டு அப்ப தாண்டா கதவை சத்திட்டு கையிலே அக்குனே அப்பான்னு வந்து எனக்கு அங்கமே கருகிருச்சு.
ஏன்டா நீ பக்கத்து கடைக்கு போக சொல்ற?
சரி அதுதான் போனா போகுதுன்னா நீ போய் அந்த கடையில போய் வாங்கிட்டு வான்னு கதவை சத்திர விருந்தாளி வந்துட்டான். நாங்க படுற நீ எதுக்கட்டாலும் பத்து மாதம் நம்ம வந்து புள்ள வத்த புள்ள வத்த முடிய பதினெட்டு வருஷமா சொன்னது நான் எப்படி சொல்றது?
ஆமாங்க. ஏ ஏய் மூடி தொலைடா எரும மாடு.
அப்ப நீ பத்து மாசம் சுமந்தே, பத்து மாசம் அப்படியே அப்படியே நீனும் பத்து மாதம் சுமந்தாலும் புள்ள எலி குஞ்சு மாதிரி தான் பிறக்கு.
கேளு, உனக்கு இருக்க இருக்க அது வந்து இறங்குமா இல்ல ஏறுமா? ஏய் முன்னாடி சொல்லு சரிங்களாம், இப்பயே அதே பார்த்து நீ சொல்றியே.
ஆ சரிம்மா, அஞ்சு வாங்க, உங்க வேலை நீங்க பாருங்க.
ஆ சரிங்க, அப்ப நீ கிளம்பு, என் வேலையை நான் பாக்குறேன்.
என்ன சண்டைக்கார மாதிரி நைவ பேசுதான்.
அண்ணே கார்த்தி
ஏய் குழந்தை அண்ணன் மயிர்ந்து அண்ணனா நான் எங்க போயிட்டு மெட்ராஸ் போக வேண்டியது இங்க வந்து தெருவில் நிக்கிறேன்.
என்னண்ணே இங்க எதுக்கு வந்த?
சரி நாடகம் சொல்லிட்டாலே நல்ல பொம்பளை பிள்ளையெல்லாம் வருது, நான் வரேன் அண்ணேங்கிறேன்.
அண்ணே
நல்லடா இளவட்ட பிள்ளையா இருந்தா அண்ணன் கூப்பிடுறேன்.
முன்ன பின்ன தெரியாதவங்கள அண்ணே தானே சொல்ல.
நல்ல இளவட்ட பிள்ளையா இருந்தா நான் அண்ணன் என்னைய கூப்பிடுறேன்.
சரி
நல்ல கிரட்டு முட்டை மாதிரி டான்ஸ் வந்துச்சுன்னா மச்சான் அப்படிங்கிறேன். என்ன ஏமா அண்ணன்னு சொல்லாதீங்க, டீசெண்டா பேசுங்க.
ம் சரி ஆ டீசெண்டா. சரி இங்க எதுக்கு வந்த?
இதான் டீசெண்டா? இங்க எதுக்கு வந்த?
அண்ணே கார்த்தி அண்ணே இங்க எதுக்கு வந்தீங்க?
அண்ணன் மட்டும் சொல்லாத, இல்லை அண்ணன் சிவப்படு, அப்பதான் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஏன்? ஏய் ஓ முகரைய பாரு, முகரை மூஞ்சிகளையும்.
அப்படித்தான் அப்படித்தான் பேசணும்.
யார்ரா முல நீ? ஏண்டா முட்டை பயலே, சோறு தானே தின்ற, இல்ல பிய திங்கிறியா?
நல்லா அப்படி
ஏண்டா முட்டா?
பொண்ணாத்த.
ஏய் நீ ஊர்ல உழைய வச்சுட்டு போ.
ஆமா நல்ல என்னைய போடா, நீ நல்லா பேசு, அதை பத்தியே கவலைப்பட நீ.
ஒன்னே சொல்லுண்டா எரும மாடு, எரும மாடு மாதிரி நிக்கிறியே. ஏன் ஏன் கவலைப்பட மாட்டியே? ஒரு பொம்பளை வந்ததுல இருந்து உன்னை இவ்வளோ பேச்சு இவ்வளவு பேசவன நாண்டுகிட்டு செத்துறணும்.
நான் என்ன மயிருக்கு சாகுறேன்? மணி என்ன ஒண்ணு ஒன்றைக்கு தான் கட்டி பிடிக்கிற சீனு.
என்ன? ஆமா
அப்ப நீ என்ன வேணாலும் கேட்கலாம். நம்ம பையல எங்க பையல வரு சாயந்தரம் ஏழு மணி வரை நோத்தா ரொம்ப என்னடி குழம்பு வைக்கிற மயில எட்டே முக்காலுக்கு மேல ஆள் போயிருந்தேன்.
ஆ எப்படி செத்துரு வேண்டி.
நீ இல்லைன்னா நான் இல்லடி. நீ வந்து என்னைய பாசமா நினைப்படி.
ஆ
நான் இவங்க நான் இது பண்றதுக்கு டொங்காசு போடுறது.
எது பண்றதுக்கு? ஏங்க நான் ஒண்ணு கேட்கவா? அஞ்சு காசு பத்து காசு கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன டொங்காசு?
டொங்காசுனா தெரியாம டொங்கு டொங்குன்னு போ.
ஏய்.
எப்படிங்க?